ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்ப புது புது ட்ரெண்டிங் உருவாகி கொண்டே வருகிறது. அந்த வகையில பழைய படங்களை ரீமேக் பண்ணுவது, வெற்றி படத்தின் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகம் எடுப்பது, வெற்றி பெற்ற படங்களை மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்வது மற்றும் யாரையாவது பற்றிய கதையை சொல்லும் விதமாக பயோபிக் கதையை உருவாக்குவது என்று சினிமா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து வருகிறது. அந்த வகையில இளையராஜா பயோபிக் கதையில் தனுஷ் நடித்து வருகிறார். அதே மாதிரி மோடிஜி பயோபிக் கதையில் நடிகர் sathyaraj நடிப்பதற்கு ஆர்வம் இருப்பது போல் பேசியிருக்கிறார். அதாவது விஜய் மில்டன் இயக்கத்தில் vijay antony நடிப்பில் உருவாகியுள்ள மழை பிடிக்காத மனிதன் என்ற படத்தில் sathyaraj, சரத்குமார், மேகா ஆகாஷ் போன்ற பிரபலங்கள் நடித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் மொத்த படக்குழுவும் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார்கள். அப்பொழுது பத்திரிகையாளர் ஒருவர் சத்யராஜிடம் பிரதமர் மோடி வாழ்க்கை வரலாறு படத்தில் நடிக்கிறீர்களா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு sathyaraj, கார்ப்பரேட் கம்பெனிகள் எந்த ஒரு கம்பெனி ரகசியத்தையும் வெளியே சொல்லக்கூடாது என்றும் ஒப்பந்தம் போட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதனால் எது வேண்டுமானாலும் முதலில் அவர்கள் சொல்லிய பிறகுதான் நான் பதில் கூற முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் கூலி படத்தில் லோகேஷ் அறிவித்த தகவலின்படி நான் அதில் ரஜினியுடன் நடிக்கப் போறது உறுதி என்பதையும் பதிவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மோடி படத்தில் நடிக்க யாரும் என்னை கேட்கவில்லை, அப்படியே நடித்தாலும் மணிவண்ணன் மாதிரி இயக்குநர்கள் இயக்கினால்தான் உள்ளதே உள்ளபடி எடுப்பார்கள் என்று sathyaraj பாஷையில் நக்கலாக பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் வெற்றிமாறன், ப. ரஞ்சித், mari selvaraja, விஜய் மில்டன் இவர்கள் இயக்கினால் நான் கண்டிப்பாக மோடி பயோபிக் கதையில் நடிக்க சம்மதம் தெரிவிப்பேன் என்பதையும் கூறியிருக்கிறார். அந்த வகையில் sathyaraj மனதிற்குள் இப்படி ஒரு எண்ணம் இருப்பது உணர முடிகிறது. இதனால் கூடிய விரைவில் இந்த ஒரு சம்பவம் நடக்கவும் வாய்ப்பிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.